Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் ஒருவருக்கும் கடனாளி அல்ல. ஆதார வசனம் ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகார பதினோராவது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் உங்களிடத்திலும் நீங்கள் அவரிடத்திலும் மகிமைப்படும் பொருட்டாக. மகிமையானவரின் மக்களை, ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறவர்கள் இன்று நான் ஆண்டவருக்காகத்தானே வாழ்கிறேன், பின்னே ஏன் எனக்கு இத்தனை என்று மௌனமாக உள்ளத்திலேயே புடுங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு உமது அன்பின் கரத்தை, வல்லமையை, பிரியத்தை இறங்கி காட்டுவீராக சுவாமி. விடுதலை தருவீராக, உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நாம் யாவரும் புறப்பட்ட இடம் ஒன்றுதான், போய் சேரும் இடமும் அதேதான், ஒன்றுதான். நடத்தப்படுகிற பாதை வெவ்வேறு. ரட்சித்தவர் ஒருவர்தான். நாம் ரட்சிக்கப்பிற்குள் அழைக்கப்பட்ட விதம் வேறு, வெவ்வேறு காலகட்டங்களில். சத்தியம் ஒன்றுதான், அவரது வசனமே சத்தியம். யோவான் பதினேழு பதினேழு. சத்தியத்தை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு அதை நம் வாழ்வில் வெளிப்படுத்தும் விதம் வேறு. இதற்கு இயேசு நல்லதோரு உவமையை சொன்னார். மத்தேயு பதிமூன்று, மார்க்கு நான்கு, லூக்கா எட்டு அதிகாரங்களில் விதை விதைக்கிறதும் பலன் கொடுக்கிறதையும் பற்றி கூறியுள்ளார். நாம் யாவருமே பலன் கொடுக்கிறவர்கள் தாம். முப்பது, அறுபது, நூறு மடங்கு என்று பலன் கொடுப்பதில் வித்தியாசம். கர்த்தர் நமக்குள் வைத்திருக்கும் தாளந்துகள் வித்தியாசம். ஐந்து ரெண்டு ஒன்று மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ஐந்து தாளந்துகள் பெற்றவன் வேறு ஐந்து தாளந்துகளை சம்பாதித்து தேவனை மகிமைப்படுத்தினான். ஃபுல் பொட்டன்ஷியலை அவன் வெளிப்படுத்தினான். ரெண்டு தாளந்தை பெற்றவன் மேலும் ரெண்டு தாளந்துகளை சம்பாதித்து தேவனை மகிமைப்படுத்தினான். ஒரு தாளந்தை பெற்றவன் ஏதும் செய்யாமல் திருப்பி கொடுத்தான். இவனை தேவன் கடிந்து கொண்டார். இவன் தேவனை மகிமைப்படுத்த முயற்சிக்கவில்லை. ரெண்டு தாளந்துகளை பெற்றவனை பார்த்து அவன் ரெண்டை நாளாக்கி கொடுத்தான் அல்லவா, அவனை பார்த்து நீ ஏன் பத்து தாளந்துகளாக சம்பாதிக்கவில்லை என்று அவர் கேட்கவே இல்லை. அவனது முயற்சியை பாராட்டினார். கர்த்தர் இவர்கள் மூலமாக மகிமைப்பட்டார். தேவன் மோசேயை பயன்படுத்தி இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். இது தேவ திட்டம். பார்வோனின் கையில் இருந்து இவர்களை விடுவிக்க மோசே தேவ வழிநடத்தும்படி கீழ்ப்படிந்தான், செயல்பட்டார். பத்து வாதைகள் செய்ய வேண்டியதிருந்தது. ஆம், எகிப்தியர்கள் வழிபட்ட அந்த பத்து தேவதைகள் கடவுள்கள் ஒன்றுமில்லை என்று நிரூபித்தே காண்பித்தார். பத்து வாதைகள் மோசே செய்ய வேண்டியிருந்தது. மோசே ஆரோன் மூலமாக தேவன் மகிமைப்பட்டார். ஆனால் ஒன்று சாமுவேல் பதினாலாம் பதினேழாம் அதிகாரத்தில் ஒரே கூழாங்கல்லாலே தாவீது அரக்கன் கோலியாத்தை தரையிலே வீழ்த்தினான். உனக்கு ஒரே ஒரு தான் போதும், அதே போதும் என்றாகிவிட்டது. மோசேக்குள்ளும் தாவீதுக்குள்ளும் செயல்பட்ட கர்த்தர் ஒருவரே. தேவ திட்டம் இவர்கள் மூலமாக நிறைவேறியது. வெவ்வேறு கோணங்களில், வெவ்வேறு வழிகளில் தேவன் மகிமைப்பட்டார். இவர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
இவர்களை தேவன் தனக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பாத்திரங்களை இந்த உலகிற்கு காட்டி மகிமைப்படுத்தினார். அவர் கடனாளி அல்ல. தானியேல் ஆறாம் அதிகாரத்தில் சிங்கக்கவிக்குள் போட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று தானியேல் தேவனை தவிர வேறு ஒருவரையும் கனப்படுத்த மாட்டேன், வணங்க மாட்டேன் என்று உறுதியாய் நின்றார். சிங்கக்கவிக்குள்ளும் போடப்பட்டான். தானியேல் தன் உயிரையும் துச்சமாக எண்ணி தேவனை மகிமைப்படுத்தினான். தேவனும் அந்நிய நாட்டில் நான்கு ராஜாக்கள் ஆளுகையிலும் தானியேலே பிரதான பிரதான பதவியில் நிறுத்தி மகிமைப்படுத்தினார். கர்த்தர் ஒருவருக்கும் கடனாளி அல்ல. இப்படி கர்த்தர் யாரெல்லாம் தம்மை மகிமைப்படுத்தினார்களோ அவர் மூலமாக அற்புதங்கள் அதிசயங்கள் செய்து இந்த பாத்திரங்களை மகிமைப்படுத்தினார். மகிமையுள்ளவர்களாகவே இறுதி வரை வைத்தார். ஆம், தேவன் பாரபட்சமற்றவர். அவர் ஒருவருக்கும் கடன்பட்டவர் அல்ல. தன்னை கனப்படுத்துகிறவர்களை கனப்படுத்துகிறார். ஒன்று சாமுவேல் ரெண்டு முப்பது. தமது மகிமைக்காகவே அவர் நம்மை அழைத்தார். நமது அழைப்பு மகிமையுள்ளதுங்க. நாம் சாதாரணமானவர் அல்ல. தேவ கிருபை பெற்ற, ஞானம் பெற்ற, தேவ வாக்குத்தத்தங்கள் வார்த்தை பெற்ற தேவ மனிதர்கள் நாம். தேவர்கள் என்று கூறுகிறது வேதம். சங்கீதம் எண்பத்தி ரெண்டு ஆறு. ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், போய் சேர்ந்தோம் என்று இருக்கக்கூடாது. மகிமைப்படுத்தினேன், இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்றுதான் தேவன் திருவுளம் பற்றினார். ஒரு காரியத்தில், ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம் என்றால், கீழ்ப்படிந்து அவருக்காக பக்தி வைராக்கியம் காண்பிப்போம் என்றால், இதை தேவன் அலட்சியப்படுத்துவதில்லை. மேன்மேலும் வாய்ப்புகள் கொடுக்கிறார். இதற்கு கிருபையும் கொடுக்கிறார். நம்முடைய உறுதியையும் உண்மையும் கண்டபின் நம்மை மகிமைப்படுத்துவார். பாருங்க, இதை நம்மை சுற்றி உலகம் கண்டு வியக்கும், வாயடைத்து போய்விடும். கர்த்தர் ஒருவருக்கும் கடனாளி அல்ல. உதாரணமாக சொல்கிறேன், நண்பர்கள் கூடி இருக்கும் பொழுது எல்லாரும் சினிமாவுக்கு போகிறார்கள். நீங்கள் அமைதியாக விலகி கொண்டு வீட்டுக்கு சென்றால் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறீர்கள். லஞ்சம் வாங்கக்கூடிய நிலை வருகிறது, பொல்லாத காரியங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் வருகிறது. அந்த இடத்திலிருந்து விலகி கொண்டு கர்த்தருடைய பயத்தோடு நீங்கள் போய்விட்டால் கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்துகிறீர்கள். ஆண்டவருக்காக ஆவிக்குரிய வாழ்வில் ஒரு நிலையாக அமைதியாக இதில் ஏதாவது கிடைக்குமா என்று செய்யாமல், இது கர்த்தர் என் தேவன், எனக்கு எங்கள் அப்பாவுக்குள்ள உறவு என்ற அடிப்படையை செய்கிறேன் என்று நீங்கள் செய்து வந்தால் நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறீர்கள். சின்ன சின்ன உதவி, உங்களால் முடிந்த உதவியை செய்துவிட்டு அமைதியாக யாருக்கும் தெரியாமல் இருந்தால் நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறீர்கள். மோசமான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை, அந்த இடத்தில் முறுமுறுக்காமல், ஒன்று பேசாமல், முறையிடாமல், அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாமல் விசுவாச வார்த்தைகளையே பேசுவீர்கள் என்றால், எல்லாருக்கும் முன்பாக ஒரு உதாரணமாக நிற்பீர்கள் என்றால், சாட்சியாக நிற்பீர்கள் என்றால் நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறீர்கள். இதற்கு ஆண்டவர் உங்களை சும்மா விட்டுவிடவே மாட்டார். யோசுவா இரண்டாம் அதிகாரத்தில் ராகாப் என்ற வேசி எரிகோ பட்டணத்தில் இருந்தவள். யோசுவா அனுப்பின தூதர்களை வீட்டில் மறைத்து வைத்து அனுப்பிவிட்டாள். அது மட்டுமல்ல, யெகோவா தேவனின் மகிமையும் அந்த பட்டணத்து ஜனங்களின் உள்ளத்தின் நிலைமையும் சொல்லி யெகோவாவை மகிமைப்படுத்தினாள். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினோரு வரை வாசியுங்கள். அந்நிய தேசத்தால் ஊரறிந்த வேசி தேவனை மகிமைப்படுத்தினார்.
கர்த்தரின் நாமம் அவளிலே மகிமைப்பட்டது. தேவன் செய்தது என்ன? அவளை இஸ்ரவேல் மக்களின் மத்தியில் வாழ வைத்து இயேசுவின் பிறப்பின் அட்டவணையில் சேர்த்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் ஒருவருக்கும் கடனாளி அல்ல. ஆம், ராகாப் தேவனில் மகிமைப்பட்டாள். நாம இருந்தால் சேர்ப்போமா? சொல்லுங்கள். அவர் இருதயத்தை பார்க்கிறவர். காலையிலிருந்து இரவு வரை ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தரை மகிமைப்படுத்துவதே குறிக்கோளாக இருங்கள். வீட்டில் பிரச்சனை சண்டை என்றால் அமைதியாக சந்தோஷமாக அன்பான ஒரு பார்வையை பார்த்துவிட்டு ஏதும் நலமொன்று புலமொன்று பேசாமல் விலகி கடந்து போய்விடுங்கள். கர்த்தரை மகிமைப்படுத்துகிறீர்கள். அவர் உங்களை விடமாட்டார். அதை கனப்படுத்தாமல் விடமாட்டார். அதையே வாழ்வில் ஸ்டைலாக எடுத்துக்கொள்ளுங்கள். முடியாது என்ற இடத்தில் கூட முடியும் என்று நில்லுங்கள். யோபு அப்படித்தானே நின்றான். அவள் மனைவி கூட சொன்னாள், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொன்னாள். அவள் பைத்தியகாரி என்று சொல்லி பெற்றவர்கள் நாம் திருப்பி கொடுக்க அதற்கு நாம் கடனாளிகள் தான். கர்த்தர் என்னை உயர்த்துவார், எனக்கென்று குருத்திர நெருக்குவார், நான் சோதிக்கப்பட்டவன் பொன்னாக விளங்குவேன், என் சொந்த கண்களே அவரை காணும் என்று சொன்னான் அல்லவா? எந்த நிலையில் சொன்னான்? ஊரறிந்த ஒரு பெரிய பணக்கார் ரோட்டுக்கு வந்து விட்டான், உடம்பெல்லாம் பருக்கள், அந்த நிலையில் சொன்னான். அதுதான் கர்த்தரை மகிமைப்படுத்துதல். அவர் விட்டுவிட்டாரா என்ன? இரட்டத்தனையாக ஆசீர்வதித்து அவனை உயர்த்தினார். தேவன் கடனாளி அல்ல. தேவ பலன் ஞானம் உங்களோடு இருந்து முடித்து காட்டும், முடியாதை முடித்து காட்டும். நீங்கள் அவருக்காக நிற்பேன் என்று சொன்னால் யானை பலம் உங்களுக்கு வரும். உங்களை உயர்த்துவது, கனப்படுத்துவது, உங்கள் கொம்பை உயர்த்துவது அவருக்கு லேசான காரியம். அப்பா இதை செய்யுங்க என்று யார் ரெக்கம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, மன்றாட வேண்டிய அவசியம் இல்லை. எதிரியின் கண்களும் உங்களது வாழ்வை பார்த்து பயமும் திகிலும் பிடிக்க செய்வார். உங்களை கனப்படுத்தி மகிமைப்படுத்தி அவர் மகிழுவார். அவரிடம் வேற்றுமை நிழல் இல்லைங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் என்ன, உங்கள் கடந்த காலத்தை அவர் பார்ப்பதில்லை, உங்கள் குடும்ப பின்னணியை அவர் பார்ப்பதில்லை, உங்கள் இருதயத்தை தான் பார்க்கிறார். இதையெல்லாம் ஒரு நாளும் அவர் பார்ப்பதே இல்லை. அவர் மனுஷன் அல்லங்க. தேவ உறவிலே இன்பமாய் நிலைத்திருங்கள், அது போதும். ஜெபிக்கலாம். அப்பா, உங்களை மகிமைப்படுத்தி வாழவே நீர் எங்களை அழைத்தீர், ரட்சித்தீர், அன்பு காட்டினீர். இதை நாங்கள் இனி மறக்காமல் மகிமைப்படுத்தும் சந்தர்ப்பங்களை பிடித்து கொள்வோம். உங்களை மகிமைப்படுத்தி வாழ்வதில் ஆனந்தம் கொள்வோம். இதற்கு பதில் செய்யுங்கப்பா என்று கேட்க வேண்டியதில்லை என்பதையும் கண்டோம். இறுதி வரை மகிமையின் பாத்திரங்களாகவே இருப்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.